Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு. இந்த விஜய் யாருன்னு இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தெரிய போகுது என்று நினைத்து ஆத்திரம் பொங்க பார்க்கில் அமர்ந்திருந்த விஜய் சட்டென்று எழுந்து நின்றான். தினேஷிற்கு கால் செய்து அவனுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துவிட்டு அவனை அடுத்த பத்து நிமிடத்தில் தனது காரை எடுத்துக்கொண்டு பார்க்கிங்க்கு வர சொல்லி உத்தரவிட்ட விஜய் அவன் வந்தவுடன் காரில் அங்கிருந்து கிளம்பினான். இன்னும் சில நிமிடங்களில் தான் சென்று மணமேடையில் வெற்றியின் அருகில் அமர வேண்டும் என்பதால் பதட்டத்துடன் இருந்த அமுதா, என்ன இவரு மெசேஜ பார்த்துட்டு இவ்ளோ நேரம் ஆச்சு எதுவும் சொல்லாம இருக்காரு? நான் உண்மையை மறைச்சதுனால இவருக்கு என் மேல கோபம் வந்தா கூட எப்பயும் போல டைரக்டா ஏதாவது சொல்லி திட்ட வேண்டியது தானே. இவர் நம்மள திட்டினா கஷ்டமாதான் இருக்கும். இவர் இப்படி எதுவுமே பேசாம சைலண்டா இருக்கிறதுக்கு பதிலா மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லி திட்டினாருன்னா கூட பரவாயில்லன்னு தோணுது. இவர் இப்படி என் கூட பேசாம இருக்கிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு என்று நினைத்து சோகமாக இருந்தாள். அங்கே வெற்றி தனியாக மணமேடையில் அமர்ந்திருப்பதை அமுதாவின் அறையிலிருந்து ஏக்கத்துடன் எட்டி பார்த்து கொண்டிருந்த கலைச்செல்வி அங்கே தான் அவன் அருகில் அமர்ந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என தனக்குள் கற்பனை செய்து பார்த்தாள். அது எப்போதும் நடக்காத ஒன்று என்பதால் அந்த கற்பனை கூட அவளுக்கு கசந்து போக அவளையும் மீறி அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. நீங்க என் மேல கோபமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் சார். அதுக்காக ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? உங்க மனசுல இருக்கிறத சொல்லி என்ன வெளிப்படையா திட்டிருங்க. நீங்க எதுவும் பேசாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்று அமுதா மீண்டும் அவனுக்கு மெசேஜ் அனுப்ப காரில் தினேஷுடன் சென்று கொண்டிருந்த விஜய், இப்போ நீ எங்க இருக்க என்று சம்மதமே இல்லாமல் கேட்டான். அதான் எனக்கும் வெற்றிக்கும் மேரேஜ் ஆக போது, நான் இப்ப கோவில்ல இருக்கேன்னு சொன்னனே சார் என்று அமுதா பதட்டத்துடன் கேட்க, அதான் லொகேஷன் எங்கன்னு கேக்குறான், நீ உன்னோட கரண்ட் லொகேஷன் எனக்கு அனுப்பு என்றான் விஜய். என்னோட கரண்ட் லொகேஷனா? அதை எதுக்கு இவர் இப்போ கேக்குறாரு? அப்போ இவர் இங்க கிளம்பி வரப்போறாரா? எனக்காக இந்த விஷயத்துல கோபப்படாம என் மேரேஜுக்கு வந்து என்ன விஷ் பண்ண போறாரா? நிஜமாவே விஜய் சார் is great என நினைத்து உடனே சந்தோஷப்பட்ட அமுதா தனது கரண்ட் லொகேஷனை அவனுக்கு அனுப்பி வைத்துவிட்டு, நீங்க என் மேரேஜுக்கு வரீங்களா சார்? இன்னைக்கு உங்களோட பிளெஸிங்ஸ் எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Your presence really means a lot என்றாள். அவள் அனுப்பியிருந்த மெசேஜை படித்து பார்த்த விஜயின் முகம் அப்படியே வந்த கோபத்தில் இரத்த சிவப்பானது. வெற்றிக்கும் அமுதாவிற்கும் திருமணம் என்று நினைத்தாலே அவனுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது.
என்னால அப்படி ஒரு விஷயத்தை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த அமுதாவுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? போயும் போயும் இந்த வெற்றிய எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா? அவ வீட்டுல இருக்கவங்க தான் அவளோட வேல்யூ தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இவளுக்கு கூடவா அறிவு இருக்காது? யார் என்ன சொன்னாலும் உடனே அதை கேட்பாளா? கொஞ்சமாவது நமக்கு இவன் செட் ஆவானான்னு யோசிக்க வேண்டாமா? இதுல என்கிட்டயே உங்க பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கிடைக்கணும்னு நீங்க என் கல்யாணத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்னு லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா. இருக்கட்டும், நேர்ல போய் அவளை வச்சுக்கிறேன் என்று நினைத்த விஜய், டேய் நீ என்ன சாவு ஊர்வலமா போயிட்டு இருக்க? இந்த ஏர்லி மார்னிங் டைம்ல ரோட்ல டிராபிக் கூட இல்ல, வேகமா போடா. நீ அங்க போறதுக்குள்ள அந்த இடியட் வெற்றி அவ கழுத்துல தாலிய கட்டிடுவான் போல இருக்கு என்று சொல்லி தினேஷை திட்டினான். ஓகே பாஸ், ஓகே பாஸ், நீங்க கவலைப்படாதீங்க, அமுதாவுக்கு மேரேஜ் ஆகிறதுக்குள்ள நம்ம அங்க ரீச் ஆயிடலாம் என்ற தினேஷ் அந்த காரின் வேகத்தை கூட்டினான். அடுத்த அரை மணி நேரத்தில் எப்படியோ அசுர வேகத்தில் காரில் பறந்து தினேஷுடன் விஜய் அமுதாவிற்கு திருமணம் நடக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று சேர்ந்தான். அங்கே உள்ளே ஐயர் அவர்களுடைய திருமணத்திற்காக சொல்லிக் கொண்டிருக்கும் மந்திரங்கள் வாசலில் இருந்து சென்று கொண்டிருந்த விஜயின் காதுகளில் கேட்க, ஒருவேளை நம்ம வரதுக்குள்ளேயே அவளுக்கும் அவனுக்கும் கல்யாணம் ஆகி இருந்தா என்ன பண்றது என்று நினைக்கும் போது அவனது இதயம் படபடத்தது. அங்கே கருவறையில் இருக்கும் தெய்வம் என்னவென்று கூட அவனுக்கு தெரியவில்லை. இருப்பினும் தெரியாத அந்த தெய்வத்திடம், கடவுளே, அவங்க ரெண்டு பேருக்கும் நான் நினைக்கிற மாதிரி மேரேஜ் மட்டும் நடந்து முடிஞ்சிருக்க கூடாது, பிளீஸ் ஹெல்ப் மீ என்று சொல்லி தனக்குள் வேண்டிக் கொண்டான். அவர்கள் இருவரும் உள்ளே இருந்த கோவில் மண்டபத்திற்கு சென்று பார்க்கும்போது வெற்றி அமுதா இருவரும் மணமேடையில் அமர்ந்திருந்தார்கள். இந்த புஷ்பத்தை உங்க முன்னாடி இருக்க மஞ்சள் விநாயகருக்கு போடுங்கோ, அப்படியே போடும்போதே நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொல்லுங்கோ என்று ஐயர் சொல்ல, அமுதாவும் வெற்றியும் ஒரு சேர அருகில் இருந்த மலர்களை எடுத்து மஞ்சள் விநாயகரின் மீது தூவி அவர் என்ன மந்திரம் சொல்ல சொன்னாரோ அதை சொல்லத் தொடங்கினார்கள். தினேஷுடன் அங்கே சென்ற விஜய் அந்த காட்சியை கண்டான். அமுதா தங்க நிற பட்டு புடவையில் தலை நிறைய மல்லிகை பூவுடன் கழுத்தில் மின்னும் தங்க ஆபரணங்களுடன் கோவிலில் உள்ள சிற்பம் போல பேரழகியாக இருந்தாள். அவளுடைய பிரகாசமான கண்கள் அவனை அவள் பக்கம் ஈர்க்க, அவளது பேரழகின் முன்பு விஜய் சில நொடிகள் தன்னையே மறந்து முன்னேறி செல்லாமல் அப்படியே நின்றுவிட்டான். அமுதாவின் பார்வை விஜயின் மீது விழுந்தது. தனக்காக அவன் இங்கே வருவானா என நினைத்து இவ்வளவு நேரம் அவள் தவித்துக் கொண்டிருந்தாலும் இப்போது அவனை கண்டவுடன் அவள் கண்களில் ஒருவித பதட்டம் தெரிந்தது. அப்போது விஜய் அவளை பார்க்க அவர்கள் இருவரின் கண்களும் ஒரு கணம் ஒன்றையொன்று மோதிக்கொண்டன.
அந்த மௌனமான சந்திப்பில் ஆயிரம் உணர்ச்சிகள் பரிமாறப்பட்டன. இப்படியாக விஜய் அமுதா இருவரும் தங்களுடைய பார்வை பரிமாற்றத்தில் திளைத்திருக்க விஜய் அங்கே வந்திருப்பதை கவனித்த வெற்றியும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். விநாயகருக்கு பூஜை செய்து கொண்டிருந்த வெற்றியும் அமுதாவும் அதை விட்டுவிட்டு எதை இப்படி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என யோசித்த மணிகண்டன், பூஜை நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க என்ன பராக்க பார்த்துட்டு இருக்கீங்க என்று கேட்டபடி அவரும் வாசல் பக்கம் திரும்பி பார்த்தார். மணிகண்டனின் குரலால் சுய உலகிற்கு திரும்பிய விஜய் அனைவரையும் பார்த்து முறைத்தான். அவன் தினேஷுடன் அங்கே ஒவ்வொரு அடியாக வேகமாக எடுத்து வைத்து உள்ளே வர, ஐயோ கடவுளே, இங்க அமுதாவுக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் நடக்க போறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எப்படி கரெக்டா கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் இங்க வந்தான்னு புரியலையே. இதனால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும் என்று நினைத்து அங்கிருந்த அனைவரும் இப்போது விஜயையும் தினேஷையும் ஏதோ பேயை பார்ப்பது போல பார்த்து வைத்தார்கள். தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த விஜயை பார்த்து இப்போது நன்றியுடன் புன்னகைத்த அமுதா, வாங்க சார், நிஜமாவே எனக்காக இங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இன்னும் கொஞ்ச நேரத்துல மேரேஜ் முடிஞ்சிரும். ப்ளீஸ் எனக்காக நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் கிளம்பணும் என்று சொல்லி அவனை வரவேற்க, ஹோ இது இவ பார்த்த வேலைதானா? இந்த கல்யாணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கணும், இந்த கல்யாணம் நிக்கணும்னு நினைச்சு வேணும்னேதான் இவ இவன் இங்க வர வச்சிருப்பா. இவன் இங்கிருந்து போகட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு என்று நினைத்து வெற்றி உட்பட அங்கிருந்த அனைவரும் அமுதாவை வந்த கோபத்தில் எரித்துவிடும் பார்வை பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்போது அமுதா தனக்கு இந்த திருமணத்தில் சம்பந்தம் இருப்பதை போலவே பேசிக்கொண்டிருப்பதை பார்க்க பார்க்க அப்படியே வேகமாக சென்று அவளை இழுத்து வந்து அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை வைக்கலாம் போல இருந்தது விஜய்க்கு. இருப்பினும் தனக்கு வந்த கடும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, நமக்கு இந்த மேரேஜ் நடக்க கூடாது, அவ்வளவுதான். மத்தபடி இங்க தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணி நாளைக்கு ஹெட்லைன் நியூஸ்ல வர்ற அளவுக்கு எதுவும் சம்பவம் பண்ணிடக்கூடாது என்று தனக்கு தானே சொல்லி தனது கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்தான் விஜய். வெடிக்க காத்திருக்கும் எரிமலை போல இருக்கும் விஜயை பார்த்து பயந்த தினேஷ், இவரை பேசவிட்டா இங்க பிரச்சனை பெருசாகிடும், இவருக்கு முன்னாடி நம்மளே எதுக்காக நம்ம இங்க வந்தோம்னு சொல்லிடலாம் என்று நினைத்து, எப்படி நீங்க இப்படி சீக்கிரட்டா எங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சு அமுதாவுக்கு நீங்க கல்யாணம் பண்ணலாம் என்று அனைவரையும் பார்த்து கேட்டு அவனே ஆரம்பித்தான். உடனே தான் அணிந்திருந்த பட்டு வேஷ்டியை தூக்கி மடித்து கட்டியபடி அவனை நோக்கி கோபத்துடன் சென்ற மணிகண்டன், எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நான் யாரடா கேட்கணும்? முதல்ல இங்க வந்து இதையெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க யாரு? விசேஷம் நடக்கிற இடத்துல வந்து வேணும்னே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? நாங்க நல்லபடியா பேசிட்டு இருக்கும் போதே ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து வெளியே போயிருங்க, இல்லைன்னா இங்க கண்டிப்பா ஒரு கொலை விழும் என்று உச்சஸ்தானியில் கத்தி சொன்னார்.
என்ன நடக்குதுங்க? என்ன விஷ் பண்றதுக்காக அப்போ விஜய் சார் இந்த மேரேஜுக்கு வரலையா? இந்த மேரேஜை ஸ்டாப் பண்ற எண்ணத்துல வந்திருக்காரா என நினைத்து ஆச்சரியம் நிறைந்த கண்களுடன் நடப்பதை பார்த்து கொண்டிருந்த அமுதா தன்னையும் மீறி திருமண மேடையிலிருந்து எழுந்து நின்று விட்டாள். அவளையும் தங்களை சுற்றி நடக்கும் அனைத்தையும் மாறி மாறி பரிதாபமாக பார்த்த வெற்றி தானும் எழுந்து நின்றான்.